இந்த நான்கு செயல்களை அர்பவுன் லா தத்ருக்குஹுன்ன, வாழ்க்கையில விட்டுறவே கூடாது. நாலு விஷயங்களை விட்டுறவே கூடாது. முதலாவது இன்னையிலிருந்து அஸ்ஸலா, தொழுகை உங்களுக்கு கலாவாக்கி விடக்கூடாது. அல்லாஹ் ரசூலும் தடுத்த நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் தொழுகை கலாவாகி விடக்கூடாது. அல்லாஹ் அக்பர். இந்த உம்மத்தில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு கொடுத்த பெரிய பாக்கியம். ஏன்னா படைப்புகளின் சாரம்தான் தொழுகை. தொழுகைங்கிறது சாதாரண விஷயம் அல்ல, படைப்புகளின் சாரம். படைப்பை அல்ல நாலு விதத்துல தான் படைச்சிருக்கிறான். ஒன்னு ருக்குலே இருக்கும், ஒன்னு நின்றுக்கிட்டே இருக்கும், மரங்கள்லாம் நின்றுக்கிட்டே இருக்கும், மாடுகள்லாம் ருக்குலே இருக்கும் இல்லையா, மலைகள்லாம் கூதுலேயே இருக்கும், புழு பூச்சிகள் எல்லாம் சுஜூதிலேயே இருக்கும். இந்த நாளையும் இணைத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளையும் இணைத்து இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறான். நீ நிற்கவும் செய்யணும், ருக்குவும் செய்யணும், படுக்கவும் செய்யணும், உட்காரவும் செய்யணும், எல்லாம் சேர்ந்தது. உலகத்தில் வேறு யாருக்கும் இப்படி ஒரு இபாதத் இல்லை. படைப்புகளின் சாரம் இபாதத். இந்த தொழுகை மட்டும் இந்த சாரம் சரியாகிவிட்டால் வானத்தின் கதவு, பூமியின் கதவு, வானின் திறவுகோல், பூமியின் திறவுகோல் எல்லாத்தையும் அல்லாஹ் நம்மள்ட்ட கையில தூக்கி கொடுத்துறான். வானை திறக்கிற சாவி வேண்டுமா, ஏடிஎம் சாவி வேண்டுமான்னு பள்ளிவாசல்ல முத்தவள்ளி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? இங்க இருக்கிற ஏடிஎம் ஃபுல்லா நிரப்பியாச்சு, சாவி வேணுமான்னு கேட்டா வேணான்னு சொன்னா அவனை விட கிறுக்கேன் எவனுமே இருக்க முடியாது. எல்லோரும் ஆமாம் என்போமே. வானை திறக்கிற சாவி, பூமியை திறக்கிற சாவி அனைத்தும் தொழுகையில் தான் இருக்கிறது. தொழுகையின் சிறப்பை ஒருவன் அறிந்து கொண்டால் மண்பத்தலமின சொலா, பள்ளிவாசலை விட்டு வெளியவே செல்ல மாட்டான், வெளியவே செல்ல மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த தொழுகை அதை வாழ்க்கையில் ஒரு முறை கூட விட்டுவிடக்கூடாது. லா தத்ருக்குஹுன்ன. இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய பெண்கள் தொழுகைன்னா என்னன்றே தெரியாத பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நகர்ப்புறங்கள்ல நான் கண்டிருக்கிறேன், நிறைய பெண்களை கண்டிருக்கிறேன். தொழுகைன்னா என்ன, எப்படி, எதுவுமே தெரியாது. ஆனால் இஸ்லாமிய பேர் தாங்கிகளாக. இரண்டாவது, திலாவத்தை விட்டுவிடக்கூடாது, தொழுகையை விட்டுவிடக் கூடாது. இதை போன்று குர்ஆன் ஓதுவதை விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் அக்பர். உங்களுக்கு நம்மளாம் ரொம்ப ஈஸியா குர்ஆன் நம்ம கையில கிடைச்சதுனால நம்ம ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறோம். இந்த கொரோனாவுக்கு முன்னால் இஸ்ரேல் சென்றிருந்தோம். இஸ்ரேல், அதுல காசா. இன்றைக்கு அந்த காசா பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நசுக்க வேண்டும், ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்று நினைக்கப்படுகிறது. அந்த காசாவில் கடும் கஷ்டத்தில் ஒரு டாலர் கிடைச்சுன்னு சொன்னா என்னமும் செஞ்சிருவாங்க. அந்த காசா பகுதியிலே குர்ஆன் எப்படி ஓதுகிறார்கள் தெரியுமா? அதை பார்த்தால் தான் நம்முடைய ஈமான் புதுப்பிக்கப்படும். வீட்டில் இருக்கிற ஸ்கூலுக்கெல்லாம் போக முடியாது, எப்ப குண்டு விழுகும் தெரியாது, எதுக்கும் தெரியாது. ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லா பெண்களும் ஹாஃபிதுல் குர்ஆன், எல்லாம் தம் பிள்ளையை உட்கார வச்சு குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் அவர்களுக்கு பாதுகாப்பு, அதுதான் அந்த பிள்ளைகளுக்கு நினைவாற்றல். எல்லாம் மடியில புள்ள 8 மாசம் 10 மாசம் புள்ள, இந்த அம்மா அந்த புள்ள காதுல விழுகிற மாதிரி தொட்டிய மேலேயே கட்டிக்கிறாங்க, ஓதிக்கொண்டே இருக்கிறது. பிறந்ததிலிருந்து அது காதில் ஒலிக்கிற அத்தனையும் குர்ஆன். அதனாலதான் இன்னைக்கு இஸ்ரேல் தடுமாறுகிறான், காசாவை தொட முடியலையே, வெறும் குர்ஆன் இருக்கிறது. ஆனால் சிலந்தி வலைகளை போன்று உள்ளே, சிலந்தி வலைகளை போன்று உள்ளே அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள், சுரங்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எங்கிட்டு போறாங்க, எங்கிட்டு வர்றாங்க, வண்டி வரைக்கும் போகுதுங்கிறான், ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. எல்லோரையும் குர்ஆன் ஓத தெரிந்தவர்களாக அல்ல, குர்ஆனை மனனம் செய்தவர்களாக மாற்றுகிறார்கள். குர்ஆன் ஓத தெரியாது, இளைஞர் சொல்லக்கூடாது, பெரியவர் சொல்லக்கூடாது, சிறுவர்கள், பெண்கள் எல்லோரும் குர்ஆன் ஓத தெரிந்தவர்களாக மாற வேண்டும். மூணாவது, திக்ரை விட்டு விடாதீர்கள். திக்ர் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிற மாபெரும் மந்திர சொல் இல்லையா? வேற எந்த உம்மத்துக்கும் கிடைக்காத மந்திர சொற்கள் பெருமானார் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். திக்ர் பத்ர் போர்க்களத்தினுடைய வெற்றியை யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ், அல்லாஹு அக்பர், பெரும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்தது. நரகத்திலிருந்து விடுதலை செய்வது. மிஸ்காத்தில் ஒரு ஹதீஸ் வருமா இல்லையா? நரகவாசி யா ஹன்னான் யா மன்னான்டு 2000 வருஷம் சொல்லுவார். யா ஹன்னான் யா மன்னான், யா ஹன்னான் யா மன்னான் அப்படின்னா என்ன? பெரும் கஷ்டத்தை கூட அந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றும் ஆற்றலை யா ஹன்னான் யா மன்னான் அல்லாஹ் கொடுக்கிறான். 2000 வருஷத்துக்கு பின்னாடி அல்லாஹ் கேட்பானா, என்னப்பா கூப்பிட்டு என்ன விஷயம்னு? அல்லாஹ் நரகத்தினுடைய வேதனை தாங்க முடியல, அதனால என்னை தூக்கி மேலே உட்கார வச்சிரு, வேற எதுவும் கேட்க மாட்டியே, எதுவும் கேட்க மாட்டேன் ரப்பே, மேலே தூக்கி உட்கார வச்சிருவான் அல்லாஹ். இப்போதான் அவன் தெரிஞ்சுக்கிட்டானே, திரும்ப ஆரம்பிச்சிருவான், யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான். என்னடா எதுக்குமே கேட்க மாட்டேன்னு சொன்னேன், யா அல்லாஹ் நரகத்துக்குள்ளே இருந்தாலும் சொல்லுவான், யா அல்லாஹ் இது நம்ம சமூகத்தில் நிறைய நடக்கும், யா அல்லாஹ் நரகத்தினுடைய காத்தை என்னால் தாங்க முடியல, உள்ள இருந்தவன் பேசுற பேச்சு, நரகத்தினுடைய காற்று ஜுவாலை முடியல, அதனால சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கு இடையில ஒரு மரம் இருக்கு, அதுல போய் உட்கார வச்சு, வேற எதுவும் கேட்க மாட்டியே, சத்தியமாக நிச்சயமாக உன்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன், நல்லாட்டு சத்தியம்லாம் பண்ணுவான். சரி, நான் மரத்துக்கிட்ட கொண்டு போய் எல்லாம் வச்சிருவான்.
திரும்ப ஆரம்பிப்பான், யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான். என்னடா எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்ன, திருப்பி ஆரம்பிச்சிட்டியே. அல்லாஹ் பக்கத்திலே சொர்க்கம் தெரிகிறது, சொர்க்கத்துக்குள்ளேனா வானா, வெளியில இருந்து சொர்க்கத்தை பார்த்துக்கிறேன், அவ்வளவுதான். வெளியில இருந்து பார்த்துக்கிறேன், வேற எதுவும் கேட்க மாட்டியே, நிச்சயமாக சத்தியமாக உன்னிடத்துல எதுவுமே கேட்க மாட்டேன். சொர்க்கத்துக்கு பக்கத்துல போய் எல்லாம் நிறுத்திடுவான். அப்ப திருப்பி ஆரம்பிப்பான், யா ஹன்னான் யா மன்னான். என்னடா எதுக்குமே கேட்க மாட்டேன்னு சொன்னீங்க, அல்லாஹ் ஒண்ணுமே செய்யாத, லேசா கதவை திறந்து ஒரு உத உதைச்சா போதும், உள்ள போய் விழுந்துருவேன். ஒரே ஒரு உத உள்ள போய் விழுந்துருவேன் ரப்பே. அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன் இல்லையா? அர்ஹம். அல்லாஹ் சொல்லுவான், சரி போய்க்க சொர்க்கத்துக்குள்ள. போன உடனே உனக்கு என்ன வேணும்னு கேட்பான் அல்லாஹ். அல்லாஹ் சொர்க்கம் கிடைச்சதே பெரிய விஷயம், ஒரு மரத்தின் நிழலிலே நான் வாழ்ந்து கொள்ளுவேன் ரப்பே. இல்லை இல்லை, இங்க வந்துட்டா நான் ஏதாவது கொடுத்தான் தருவேன், இந்த பூமியை போல 10 மடங்கு வைத்துக்கொள் என்பானாம் அல்லாஹ். யா ஹன்னான் யா மன்னான் எவ்வளவு பெரிய மந்திர சொல். ஆனா இதை இந்த உம்மத்து பயன்படுத்துதா? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இந்த சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர், இதை எந்த திராசால் அளக்க முடியும்? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அல்லாஹு அக்பர். இதை நிறுப்பதற்கு எந்த திராசு இருக்கிறது? நாலாம் கலிமா, அதனுடைய ஆற்றல் என்ன? இவ்வளவும் இந்த உம்மத்துக்கு கொடுத்து ஒரு ஆள் கையில தஸ்பீஹ் இல்லையே, ஒண்ணு இல்லை. அது ராதிமாக்கள் 80 வயசுக்கு மேல அது கையில தஸ்பீகை கொடுத்து அதுவும் டிவியில உட்காந்துக்கிட்டு அங்க பார்த்துட்டு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படி அடிக்கிறாளே குடிக்கிறாளே. இந்த பாவத்தெல்லாம் எதுல போய் கழுவுறது இல்லையா? அன்புக்குரியவர்களே, மந்திர சொற்கள் இதை வாழ்க்கையில் விட்டுவிடக்கூடாது. தொழுகையை விடக்கூடாது, திலாவத்தை விடக்கூடாது, விக்ரை விடக்கூடாது. நான்காவதாக அல் அர்ஹாம், உறவுகளை விட்டுவிடக்கூடாது. உங்களுக்கு வயது அதிகமாக வேண்டுமா? ரிசுக்கு அதிகமாக வேண்டுமா? இந்த ரெண்டும் அதிகமாக வேண்டுமானால் அதற்கு ஒரே மருந்து, பெருமானார் சொன்ன மருந்து, சாதிக்குல் மஸ்தூக், வாழ்க்கையிலே பொய்யை நினைத்து கூட பார்க்காத நாயகம் சொன்ன மருந்து என்ன? அன்புக்குரியவர்களே, உறவுகள், இரத்த உறவுகள். இந்த உறவுகளை முறிச்சிடக்கூடாது. இதை ஒன்றை மட்டுமே நம்ம கையில் எடுத்துடலாமே. இனிமேல் எனக்கு சைத்தானை தவிர எதிரி யாருமே இல்லை, எல்லாருமே எனக்கு வேண்டியவங்க தான் என்று ஒரு பெண் வீட்டிலே நினைத்து விட்டார். எங்க அம்மாவும் எனக்கு அம்மா தான், என் கணவருடைய அம்மாவும் எனக்கு அம்மா தான், ரெண்டு பேர்த்தையும் ஒரே மாதிரி தான் நான் பார்ப்பேன், ரெண்டு உறவுகளையும் ஒன்றாகத்தான் நான் பார்ப்பேன் என்ற நிலை வந்துவிட்டால் அல்லாஹு அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒருத்தர் வர்றாரு. மிஸ்காத்துல இந்த ஹதீஸ் இருக்கு, ரொம்ப அழகான ஹதீஸ். நாயகமே, நான் எங்க வாப்பா அம்மாவுக்கு காசு தர்றேன், எவ்வளவுதான் கொடுத்தாலும் பொம்பளை பிள்ளைக்கு தான் கொடுக்குறாங்க. நான் கொடுக்கணுமா காசு? எங்க வாப்பா அம்மா காசு கொடுக்கணுமா? எங்க அத்தா அம்மா காசு கொடுக்கணுமா? எது கொடுத்தாலும் கொண்டு போய் பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றாங்க. நாங்க கஷ்டப்படுறோம், எங்களை கண்டுக்கிறதே இல்லை. பெருமானார் உபகாரம் செய்தே தீர வேண்டும். திரும்ப வந்து அப்படி சுத்தி வந்து கேட்கிறாரு, நான் எது கொடுத்தாலும் அவங்க என்னைய மதிக்கிறதே இல்லை, அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. பெருமானார் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்தே தீர வேண்டும், அந்த உறவை முறிச்சிடக்கூடாது. திரும்ப சுத்தி வர்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ 100 தடவை சுத்தி வந்தாலும் பதில் ஒன்றுதான் என்றார்கள்.
எத்தனை தடவை வந்தாலும் பதில் ஒன்றுதான். இப்ப உறவுகளை முறிக்கிற விஷயத்தை மார்க்கம் அறவே அனுமதிக்கவில்லை.